வணக்கம் நண்பர்களே, இது Palaya Paadhai, நான் உங்கள் மணிகண்டன். ஒவ்வொரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்முடைய சேனலில் 6வது தொகுதியாக பார்க்கக்கூடியது ராமநாதபுரம். ராமநாதபுரம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது தான். பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது தான். இவருக்கான வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, கூட்டணி பலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிஜேபியோட கூட்டணியில் போட்டியிட்டாலும் கூட சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார் அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இதே தொகுதியில் 5 ஓபிஎஸ் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. திமுக சார்பாக இது கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கே சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி மீண்டும் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பாக விருதுநகரிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜெயப்பெருமாள் அவர்கள் போட்டியிடுகிறார். இப்படி போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் கூட ஓபிஎஸ்ஸினுடைய நிலை என்ன அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, எப்படியாவது ஓபிஎஸோட ஓட்டு அதிகமாக வாங்கிடணும் அப்படிங்கிற நினப்பில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 முக்கிய முன்னாள் அமைச்சர்களை இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜேந்திர பாலாஜியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி RV உதயகுமாராக இருந்தாலும் சரி, இந்த 2 பேருமே கடுமையான நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய நவாஸ்கனி அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் இந்த தொகுதியை பொறுத்தளவு அப்படிங்கிறது உறுதியாக தெரிகிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படியாவது 2வது இடம் பிடித்து விட வேண்டும் அப்படிங்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணியில் இருக்கிறதுனால அதனுடைய ஓட்டுக்கள் நிச்சயமாக பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. முக்குலத்தோர் வாக்குகளும் அதிக அளவில் இங்கே இருக்கிறது. ஆனால் அதிமுகவின் சார்பாக போட்டியிடக்கூடியவரும் முக்குலத்தைச் சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த ஓட்டுக்கள் அப்படிங்கிறது பிரியும். இந்த ஓட்டு பிரிகிறது அப்படிங்கிறது நவாஸ்கனிக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் ஃபுல்லாகவே அவருக்கு தான் விழுகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறதாக மக்கள் பேசிக்கிறாங்க. பெரும்பாலும் அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் மிக உயர்ந்த இடத்தில் இருந்த பன்னீர்செல்வம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படிங்கிற அனுதாபம் அப்படிங்கிறது மக்கள் மனதில் நிச்சயமாக இருக்கிறது. அந்த அனுதாபம் அவருக்கு ஓட்டாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தளவு இப்போது இருக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடிய 6 சட்டசபை தொகுதிகளுமே திமுக வசம்தான் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த தைரியத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரத்தை தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு ஒரு பக்கம் பார்த்தாலும் கூட, அவர் முதல்ல வேலை பார்த்தது எல்லாமே தேனி தொகுதியை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். ஆனால் டிடிவி தினகரனுக்கு அந்த தொகுதியில் செல்வாக்கு அதிகம், அவருக்கு அங்கே சீட் கொடுப்பது உறுதி என்று தெரிந்தவுடன் இவர் ராமநாதபுரத்துக்கு பக்கம் வந்திருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பகுதியில் தனக்கான ஆதரவாளர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள் என்று அவர் நினைப்பது ஒரு காரணமாக இருக்கக்கூடும். இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரம் மக்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தொகுதியை பொறுத்தளவு ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெற வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் ஜெயபெருமாள் அவர்களும் வெற்றி பெற வாய்ப்பில்லை. நவாஸ்கனி அவர்கள் நிச்சயமாக மீண்டும் இந்த தொகுதியில் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதற்காக ஓபிஎஸ் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் அப்படின்னா, அதிமுகவை விட ஒரு ஓட்டாவது நம்ம அதிகமாக வாங்கிடணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு இங்கே உழைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு மக்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் இவருக்குமே கொஞ்சம் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, ரத்தத்தோடு ஊறிவிட்ட இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு நிலை கூட வந்தது. ஏன்னா தன்னுடைய சின்னம் இது வரைக்கும் ரெட்டலை ரெட்டலைன்னு சொல்லிட்டு திடீர்னு வேற ஒரு சின்னத்தை சொல்கிறது அவருக்கு ஆரம்பத்தில் குழப்பமாக தான் இருந்தது. அதை சரி செஞ்சுக்கிட்டார். ஆனால் இன்னும் போகக்கூடிய பகுதிகளில் சாதாரண மக்கள் எல்லாம் நினைத்து கொண்டிருப்பது இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த ரெட்டையில தான் மைண்டில் இருக்கிறதுனால சில ஓட்டுக்கள் பிரிகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த சூழ்நிலையில் கடும் போட்டிக்கு மத்தியில் அவர் போராடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அரசியலில் பொறுமை அப்படிங்கிறது இருக்க வேண்டியது தான். தேவையில்லாத இடங்களில் பொறுமையாக இருந்ததனால் இவருக்கு இந்த நிலை ஏற்பட்டு விட்டதாக மக்கள் கருதுகிறார்கள். எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணுமோ அந்த இடத்துல இருந்திருக்கணுங்க. அது இல்லாததுனால வந்த பிரச்சனை. இவர்கிட்ட இருந்த பவருக்கு இவர் என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இப்படி ஏமாந்து போயிருக்காரே அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவருக்கு செய்யப்பட்ட துரோகமாகவும் சிலரால் பார்க்கப்படுகிறது. இத்தனை சூழலிலும் தனக்கான செல்வாக்கை நிரூபித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிலையில் பன்னீர்செல்வம் இருக்கிறார். பார்ப்போம் அவருடைய நிலையை.